வீட்டுக்கு புதுசாக கெஸ்ட்டு வர போகிறாங்க. ஏமாச்சி அது சும்மா வந்திருக்காங்க, கூப்பிடாமலே வந்திருக்காங்க.
Hi friends, welcome to Machi Couple. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம மாடியில் எப்படிலாம் இந்த செடியெல்லாம் நம்ம செட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது ஃபுல் அண்ட் ஃபுல் அழகுக்காக வைக்கக்கூடிய செடிகள். இந்த என்னென்ன செடிகள், இதோட பேர்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப நாளாகவே இந்த பிளான் இருந்தது. நம்ம வீட்டில் மாடி பார்த்திங்கன்னா நிறையவே ஸ்பேஸ் இருக்குங்க. ஸோ அங்கே வந்து ஒரு மாடி தோட்டம் வைக்கலாம் அப்படின்னு ரொம்ப ஆசையாக தான் இருந்தது. ஆனால் அதை கைட் பண்ணுறதுக்கு எனக்கு சரியான ஆள் கிடைக்கல. ரெண்டாவது நானும் அப்போ ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுனால என்னால் ரொம்பவுமே இதை ஃபோக்கஸ் பண்ணவும் முடியல. ஸோ சடனாக எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாதப்போ தான் இவ்வளோ செடிகள் நம்ம வீட்டுக்கு வந்தது. இது வந்து எங்கள் மாமா தான் கொண்டு வந்திருந்தாங்க. கொண்டு வந்து கொடுத்தது மட்டும் இல்லை, உண்மையாகவே இது ஒரு பெரிய விஷயம்னு சொல்லணும். அவரே இருந்து பொறுமையாக இந்த செடிகளை எப்படிலாம் உரம் போடணும் அப்படிங்கிறத எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து கார்டனிங்கில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குன்பாங்க. எனக்கு அது சுத்தமாக இன்ட்ரெஸ்டிங் இல்லை. இப்போ ரீசெண்டாக நிறைய இந்த யூடியூப்பில் பார்க்க போய் தான் ஆசையாக இருந்தது, சே நம்மளும் இந்த மாதிரி நம்ம வீட்டில் வைக்கலாம், ஏன்னா நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது, ஸோ அழகாக வச்சா நல்லா இருக்குமே எனக்கு தோணிகிட்டே இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டலாமே அப்படிங்கிறதுக்காகவே இதை மெனக்கிட்டு மாமா எப்படிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இருந்தேன். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோலாம் சொல்லியிருப்போம், நம்ம வீடு மலை அடிவாரம் பக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவர் வந்து பார்த்தாரு, உரம் போடுறதுக்கு மண் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தாங்க. இங்கே ஃபுல்லாகவே செம்மண் தாங்க. அது நாங்கள் வந்த புதுசுலேயே நாங்கள் பார்த்துட்டோம். ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல நாங்கள் ஃபுல்லாக இங்கே வாழைத்தோட்டம் தான் வச்சுருந்தோம். இப்போல்லாம் மாதம் பார்த்தீங்கனாலே மூணு தார் நாலு தார் ஈஸியாக எடுக்கலாம். ஆனால் போக போக இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா யானை சிறுத்தைலாம் அதிகமாக வந்துட்டு இருக்கிறனால அது அவ்வளோ சேஃப்டி கிடையாதுங்கிறனால நாங்கள் எந்த செடியும் வைக்கிறது இல்லை. ஸோ இது மாடிங்கிறனால இது ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி ஃபஸ்ட்டு செம்பருத்தியும் தங்கார்லையும் வச்சுருந்தாங்க. தங்கரளி பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட்னு சொல்லியிருந்தாங்க. பாதி சைஸுக்கு தான் வளரும், ஆனால் நிறைய பூ பூக்குன்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லி அங்கேயே வந்து அப்பா எப்படிலாம் உரம் போடணும் அப்படிங்கிறத எங்களுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்தாங்க. இந்த எதுவும் கீழே வைக்கல, நாங்கள் எல்லாமே மேலே தான் எடுத்துகிட்டு போகிறோம். ஏன்னா கீழே சுற்றி வந்து சூரிய வெளிச்சம் படுற அளவுக்கு கிடையாது. ஃபுல்லாக நாங்கள் வந்து யானை வரும் அப்படிங்கிறதுக்காக செவுரு போட்டு ஃபுல்லாக முடிச்சிட்டோம், மூடி வச்சுட்டோம். ஸோ மேலே மாடியிலேயே வச்சுக்கலாம்னு சொல்லி ஒவ்வொரு திங்ஸாக எல்லாத்தையும் மாடிக்கு எடுத்துகிட்டு போனோம். அதுதான் உண்மையாக பெரிய விஷயம். ஒவ்வொன்றையும் தூக்கிட்டு போகிறதுக்குள்ள எல்லாத்துக்கும் நாக்கு தள்ளிருச்சு. அதுவும் இந்த பெரிய செடியெலாம் ரொம்ப வெயிட்டு, பாவம் அப்பாலாம் தூக்க முடியாமல் தூக்கிட்டு போனாங்க. ஒரு வழியாக எல்லாத்தையும் தூக்கி மேலே எடுத்துகிட்டு போயிட்டோம்.
நான் ஆல்ரெடி ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்த மாதிரி இங்கே இருக்கிற எல்லா செடிகளுமே அழகுக்காக வைக்கக்கூடிய செடிகள் தான். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த செடி தான் நாங்கள் வந்து செட் பண்ணுறதுக்காக ஃபுல்லாக கட் பண்ணிருந்தோம். ஏன்னா இது ஃபுல்லாக ஸ்ட்ரெயிட்டாக இருந்தது. எனக்கு ஸ்ட்ரெயிட்டாலாம் வேணால், குட்டியாக இருக்கணும், இந்த புதர் மாதிரி நல்லா கச்ச கச்சன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்குன்னு சொன்ன உடனே உடனே அப்பா அதை ஃபுல்லாக கரெக்டாக அந்த ஈக்குவலாக எப்படி மெஷர் எடுத்து எப்படி கட் பண்ணும் அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா இது நம்ம இதுக்கப்புறம் வளர்ந்தாலும் அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கற்றுக்கிட்டது எப்படின்னுட்டு. ஸோ ரெண்டையும் ஈக்குவலாக வெட்டி அழகாக பண்ணாங்க. பட் அது ஹைட்டாக இருந்ததை விட இப்போ வெட்டினதுக்கப்புறம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குற நீங்களுமே ஏதாவது ஒரு செடி பார்த்து அது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த செடியை கோயம்புத்தூரில் இருக்கீங்க அப்படின்னா இதை எப்படிலாம் வாங்கலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எல்லா செடிகளையும் அரேஞ்ச் பண்ணிட்டோம். அதோட பேர்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
பால்சம் பால்சம்
ஆ பால்சம். பால்சமா?
ம் பால்சம்.
இது இது ரெண்டு பால்சம்.
அது ரெண்டு ஒன்று தான். Balsam money plant balsam
ம் money plant balsam.
balsam.
எப்படி கரெக்டாக சொல்லணும்ல?
Song of India, song of India.
என்னதுங்கப்பா? Song of இந்தியாவா?
ஆ
ஓ, சாங் ஆஃப் இந்தியா.
அது அதே தான் சேம்.
ஆனால் இது பேர் போலீஸ்.
போலீஸ் இல்லை, கோலீஸ்.
கோலிஸ். ஓகே, கோழி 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 போலீஸ்.
கோ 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 கோலீஸ். ஒரு சுழி வர கோலீஸ்.
ஆனால் அழகாக இருக்குல்ல நைட்டில் பார்க்க. ஃபோனில் பார்க்க பார்த்தீங்களா லைட் எரியிற மாதிரி இருக்குது.
ஆ கோலீஸ்.
இதுலேயே பார்க்க பார்த்தீங்களா லைட்டாக தெரியுது பார்த்தியா ஃபோனில்.
அமைதியா இரு.
போலீஸ். இது
டெட்னஸ்
பெட்னஸ்.
டெட்னஸ்.
பெட்னஸ். ஆ
இது உங்களுக்கே தெரியுமா? சொல்லுங்க சொல்லுங்க. ஒன்று ஒன்று. இது என்னது?
பட்டன் ரோஸா?
ஆமாம்,
கரெக்டுங்களா? ம்
டேபிள் ரோஸ்.
ஓ, டேபிள் ரோஸ்.
Table rose. அவ்வளோதான்.
இது செம்பருத்தி தானேங்கப்பா?
செம்பர் ஹைபிஸ்கஸ்.
என்ன கலருங்கப்பா இது? இது நார்மலாக இருக்குமே அந்த ரெட் கலர் செம்பருத்தியா?
நாட்டு செடி
ம் ஓகே. இது கோலிஸு. இது அப்புறம் எல்லாமே ஒன்று தானா?
எல்லாம் அவ்வளோதான்.
Continue continue repeat.
இது எல்லோ அரளிப்பூ.
இது வந்து
அப்போ இது பட்டன் ரோஸ் தானே இது?
அரளிப்பூவா?
இது வந்து இங்கிலீஷில் வந்து டெக்கோமான்னு சொல்லலாம், தங்கார்லேயெல்லாம் சொல்லலாம்.
இதுவா?
இந்த எல்லோ கலரா?
ஓகே ஓகே ஓகே. ம்
ரஜினிக்கு பிடிச்ச பூ.
மற்றதெல்லாம் ஒன்று தானா?
அது ஐபிஸ்
ஏய் இது பாரு செம்மையாக இருக்குது.
லைட் எரியுது.
லைட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அழகாக இருக்குல்லப்பா.
கலர் நிறைய இருக்குது, நான் கொண்டு வரேன்.
ம்
ஐ பிங்க் கலர்.
இதோட
இங்கே பாரு ரஜினி. என்ன சொன்னீங்க?
இங்கே இது இல்லைங்க, அது அதோட இது
சிங்கோனியன்.
சிங்கோனியம்.
சிங்கோனியம் தொடக்கூடாது. என்ன சொன்னீங்க?
நான் எல்லாமே படிக்கணும் தான்.
Money plant இது ஃபுல்லாமே.
Money plant.
ஸோ இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்திருக்கிற அழகான பூச்செடிகள். இது எல்லாமே ரொம்ப காஸ்ட்லிங்க. பட் அப்பா எனக்கு எல்லாமே ஃப்ரீயாக கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவே கண்டிப்பாக இது எல்லாமே அழகாக மெயின்டைன் பண்ண போகிறேன். இதை நைட்டில் பார்த்தீங்களா, சூரிய வெளிச்சத்தில் காலையில் பார்த்தா எப்படி இருக்கும் பாருங்களேன்.
ஸோ காலையில் எழுந்திரிச்சதுமே ஃபஸ்ட் எடுத்ததும் மேலே போய் காக்கா குருவிகளுக்கெல்லாம் அரிசி போட்டுட்டு இப்போ செடிகள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு போனோம். காலையிலுமே இந்த செடி பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு இந்த செடி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நான் இந்த மாதிரி செடி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த கோலிஷ் அப்படிங்கிற செடியை பார்த்துருக்கீங்களா? உங்கள் வீட்டில் வளர்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் இந்த மாதிரி நிறைய தோட்டம் பூச்செடிகள் இதெல்லாம் உங்கள் வீட்டில் வளர்க்குறீங்க அப்படின்னா என்னெல்லாம் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது டிப்ஸ் இருந்தாலும் மறக்காமல் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆக்சுவலாக இந்த டேபிள் ரோஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆகும் பூக்கிறதுக்கு அப்படின்னு அப்பா சொன்னாங்க. பட் நான் அடுத்த நாள் காலையில் போய் பார்க்க ரொம்ப அழகாக டேபிள் ரோஸ், அப்புறம் இந்த தங்க அரளி, செம்பருத்தி இதெல்லாம் காலையில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இவங்களை பார்க்கும்போதே நம்ம மைண்டே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. ஸோ எனக்கு உண்மையாகவே இவங்க வந்தது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுக்கப்புறம் நிறைய இந்த மாதிரி பண்ணும் அப்படிங்கிற ஒரு பிளானும் வந்துருச்சு எனக்கு. ஸோ பூச்செடிகள் மட்டும் இல்லைங்க, காய்கறி தோட்டமும் வைக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டு மாடியை பார்த்தாலே தெரியும் நிறைய ஸ்பேஸ் இருக்கும். ஸோ நிறைய ஐடியாலாம் இருக்குது, பிளான்லாம் இருக்குது. ஸோ என்னென்ன காய்கறிகள்லாம் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்ன மாதிரியே நீங்களும் ரொம்ப நாளாக இந்த மாதிரி மாடி தோட்டம் வைக்கணும்னு பிளான் இருந்து ஏதாவது ஒரு ரீசனால, ஏன் ஓப்பனாக சொல்லணும்னா அமௌண்ட்டோட ரீசனால கூட எங்கே சொன்னால் ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால வைக்காமல் இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து இனிமேல் கவலையப்பட வேண்டாம். நீங்கள் கோயம்புத்தூர் நியர்பையில் எங்கே இருந்தாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்பவே பட்ஜெட்டான அமௌண்ட்டில் அவங்களே வீட்டுக்கே வந்து உங்களுக்கு வேணுங்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ மறக்காமல் அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய செடிகள், காய்கறிகள்னு சொல்லிட்டு ஒரு மாடி தோட்டம் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணலாங்கிற ஐடியா இருக்குது. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் இதை என்னால் பண்ண முடியும். அப்புறம் என்னங்க, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேற ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.